ஹலோ மக்களே, வீடியோஸ்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன அப்டேட் சொல்லிடுறேன். ஆக்சுவலி இப்போ துஷார்லாம் போய் வெளியில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து பாரு வந்து ஷீஸ் அ ஃபேண்டாஸ்டிக் பிளேயர்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஜோ மைக்கேல் அவரது இன்டர்வியூ தான் பார்த்தேன். மோஸ்ட்லி இப்போ நான் அவரோட ரிவ்யூ பார்க்கறதில்ல, ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து பாரு அகேன்ஸ்ட்டாக அடிச்சுட்டே இருக்கிறது மோஸ்ட்லி அவர் தான். அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நியூட்ரலாக பேசவே மாட்டுறாரு. பாரு அடிக்காத நான் தப்புன்னு சொல்ல, ஆனால் மற்ற சைடு இருக்கிறத எடுத்து பேசவே மாட்டேங்க அப்படிங்கிறது தான். ப்ளஸ் ஒன் ஹவர் மட்டும் தான் நீங்கள் பேசுகிறீங்க, லைவ் நீங்கள் பார்க்கறது இல்லை அப்படின்னும் போது லைவ்ல முன்னாடி பின்னாடி பார்க்காம நடுவில் மட்டும் நீங்கள் பேசுகிறது எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால நான் பெருசாக பார்க்கறதில்ல. பட் ஆனால் இன்டர்வியூஸ்ன்னு வரும்போது அவர் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாரு, அந்த சைட்லேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது வெளில போன கண்டஸ்டன்ஸ் கிட்ட அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது துஷார் கிட்ட வந்து, ஏன்னா விஜய் நந்தினி வெளில போகும்போது பாரு மேலே ஒரு அலிகேஷன் இருக்கும், அவங்க அவங்களுக்கான ஸ்பேஸை வந்து பாரு கொடுக்காம நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் துஷார் அப்படி பண்ணியிருப்பாரு, அப்போ பாரு மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து அந்த இன்டர்வியூவில் கிளியர் பண்ணியிருக்காங்க. விஜய் நந்தினி கிட்ட அந்த அந்த ஜோ மைக்கேல் அவரே வந்துட்டு ஃபோன் பண்ணி பேசினதாகவும், அப்போ வந்து துஷார் மேலே தப்பா இல்லை பாரு மேலே தப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க, பாரு வந்ததில் அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு. துஷாரா வந்து அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ அப்படிங்கிறனால நடுவில் வந்திருக்காரு. அப்போ பாருக்கும் அவருக்கு துஷாருக்கும் நடுவில் அந்த கான்ஃப்ளிக்ட் வந்திருக்கு. அகைன் இந்த இடத்துல பாரு தப்பு பாரு தப்புன்னு எல்லாரும் சொன்னாலுமே அங்கே சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது பிரச்சனையாக இல்லாதப்போ, ஐ மீன் விஜய் நந்தினிக்கு அது பிரச்சனையாக இல்லாதப்போ பாரு கிட்டேயே வந்து அன்னைக்கான அந்த ஒரு வார ஷோ போனது அப்படிங்கும்போது இப்படி தான் நிறைய விஷயங்கள் வெளியில் அறகுறையாக தெரிஞ்சுட்டு பாரு தப்பு பாரு தப்புன்னு வருது. நான் அகைன் சொல்கிறேன், பாரு சரின்னு நான் சொல்லவே வரல, பாரு கிட்டேயும் தப்பு இருக்குது, ஆனால் அதை விட ஜாஸ்தி தப்பு சுற்றி இருக்கவங்க கிட்ட இருக்குன்னா ஒரு விஷயம் உண்மையாக தெரியாமல் பேசாதீங்க. இல்லை பே ரிவ்யூக்குனா நான் எதை வேணால் பேசுவோம் அப்படின்னும் போது உங்களுக்கான ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் தான் நீங்கள் பேசுவீங்க, அஃப்கோர்ஸ் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை பேசுகிற இடத்துல உள்ள இருக்க உண்மையும் புரிஞ்சுக்கிட்டோ தெரிஞ்சுக்கிட்டோ பேசுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் நந்தினி விஷயத்தில் பாரு மேலே எந்த தப்பும் இல்லை. பாரு போன போய் அவங்கள வந்து அந்த அவங்களுக்கான அந்த ஒரு ஃப்ரீ ஸ்பேஸை வந்து பண்ணதுலையும் விஜய் நந்தினிக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு அவங்களே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வெளில வர பட்சத்தில் அந்த இடத்துல பாரு மேலே தப்பு இல்லை. ஏன்னா இதை லைவ்லையுமே பாரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, அவங்க அவதானங்க அவதானே அவளும் அவளும் திவாகரும் பேசியிருப்பாங்க, பாருவும் திவாகரும், அவதானே நான் நம்மளை கூப்பிட்டா அப்புறம் நம்ம போனோம் நம்ம போனோம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல விஜய் நந்தினி அதை கிளியர் பண்ணிட்டாங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் தீபக் விஷயம் ஒன்று வெளில வந்திருக்கு. அப்படியே தீபக் ப்ரொமோஷனுக்காக ப்ரொமோக்காக திருப்பி உள்ளே கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் பேச வச்சாங்களே, அதை பற்றின ஒரு விஷயமும் கூப்பிட்டு வெளிப்பட்டிருக்கு. இது சோஷியல் மீடியாவில் ட்விட்டர்லலாம் பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு நான் அடுத்த ஷார்ட்ஸ்லையோ வீடியோலையோ இதை பற்றி பேசுகிறேன். ஸோ எஃப்ஜே சேனல் ப்ராடக்ட் தான்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தீபக் அங்கே வந்தார், அமீரை அதுக்காக தான் அமித்தை அடித்தாங்க. ஸோ இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். Thank you.